நிறைய விஷயங்கள் அவர் மாற்றியிருக்காரு. பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வாயை திறந்து சொல்லலை, தன்னுடைய படத்தின் மூலமாக அவர் சொல்லியிருக்காரு. ஹீரோ அப்படிங்கிறவன் வந்து தனித்து இருக்கணும் அப்படிங்கலாம் கிடையாது. எந்த திறமையும் இல்லாமல் இருக்கிறவனும் ஒரு பெரிய நடிகர் ஆகலாம். வெற்றிமாறன் பல படங்கள் கேங்ஸ்டர் மூவிஸ் அதே மாதிரி மற்றவங்களாம் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக வந்து, ஆனால் aayirathil oruvan படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு கிடைச்சது நிறைய ரணங்களும் வலிகளும் மட்டும்தான். இங்கே நிறைய மொழி சொற்கள் வந்து தொலைஞ்சு போய்கிட்டு இருக்கு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் cinema விமர்சகர் sivabalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
இயக்குனர் selvaraghavan ட்விட்டரில் வந்து தன்னுடைய கவலை, ஆதங்கம், வருத்தங்கள், தன்னை பற்றி ஒரு கருத்து எல்லாத்தையுமே அவர் வெளியிட்டுட்டே இருக்காரு. சமீபத்தில் தமிழ் மெல்ல சாகும் அப்படிங்கிற பாரதியோட கவிதையை சுட்டி காட்டி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. தமிழில் யாருமே பேச மாட்டுறாங்கன்னு ரொம்ப கவலையோட ரொம்ப ஒரு மாதிரி உருக்கமாக பேசியிருக்காரு. அந்த ட்விட்டு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
selvaraghavan அந்த ஒரு ட்விட்டு மட்டும் இல்லை சார். selvaraghavan அவர் படம் எடுக்க வந்த காலத்திலேயே இருந்தேவும் நிறைய விஷயங்கள் அவர் மாற்றியிருக்காரு. பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வாயை திறந்து சொல்லலை, தன்னுடைய படத்தின் மூலமாக அவர் சொல்லியிருக்காரு. இப்போது உதாரணத்துக்கு அவருடைய முதல் படமான துள்ளுவதோ இளமை எடுத்துக்குவோம். துள்ளுவதோ இளமையோடைக்கு முன்னாடி வரைக்கும் அடல்ட் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதின்ம பருவத்தினுடைய கதை வந்து பெருசாக பேசப்பட்டது இயக்குனர் பாலு மகேந்திராவுடைய அழியாத கோலங்கள் மட்டும்தான். எப்போ தான் விடலை பருவ பசங்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. அதற்கப்புறம் வந்த படங்கள் எதுவுமே ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணலை. ஆனால் துள்ளுவதோ இளமை வந்து பதின்ம பருவ அந்த பசங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது, உணர்வுகள் அதிகமாக இருக்கும்போது பெற்றவங்க என்னென்னலாம் தவறு செய்யக்கூடாது, வாத்தியார் எந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யக்கூடாது, சந்தேகப்படாமல் எப்படி இருக்கணும், இந்த உணர்ச்சி புலம்பில் இருக்கவங்கள எப்படி நேர்வழிப்படுத்தி கொண்டு போகிறது, அப்படி போனால் எப்படி ஆவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அழகாக சொல்லியிருப்பார். ஆனால் அன்னைக்குமே அந்த படங்கள் வந்து இந்த கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு.
அது ஒரு மோசமான படங்கிற மாதிரி தான் பேசுனாங்க.
பயங்கரமான விமர்சனம்.
ஆனால் தனுஷ்னு ஒரு நடிகர் அதில் தான் உருவானார்.
தனுஷ் அப்படிங்கிற ஒரு நடிகர் அப்படிங்கிற selvaraghavan ஒரு பெரிய புரட்சியாளர் தான் என்னுடைய பார்வையில் சொல்லுவேன். தனுஷ் மட்டும் இல்லை, செரிங்கிற ஒரு நடிகை அதிலிருந்து உருவானாங்க, தனுஷ் அப்படிங்கிற ஒரு நடிகர் உருவானார். அதுக்கப்புறம் அடுத்த படம் காதல் கொண்டேன் எடுத்துக்கோமே. காதல் கொண்டேன் படத்தோடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த குணா படத்துடைய சாயல் இருக்கும். குணா படம் எப்படி காதலுக்காக ஒருவன் ஏங்கி தவிப்பானோ அதே மாதிரி இதுலேயுமே தனுஷ் வந்து காதலுக்காக மட்டும் ஏங்குவார். காதல்ன்றதையும் தாண்டி நட்பா காதலா அப்படிங்கிற அந்த சோனியா அகர்வாலுடைய அந்த பிரிவு இருக்கு இல்லையா, அது அழகாக டெஃபைன் பண்ணி கொடுத்துருப்பார். நட்புனா என்ன, காதல்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெண்டுக்கும் இருக்கிற அந்த மெல்லிய கோடு என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்த அந்த மாதிரியான ஒரு திரைக்கதையெல்லாம் யாருமே ஹேண்டில் பண்ண முடியாது சார். அவ்வளோ சீக்கிரத்தில் அதை ஹேண்டில் பண்ண முடியாது. அதெல்லாம்
ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் ஃபிலிம் தான் அது. அது
அழகாக ஹேண்டில் பண்ண. ஏன்னா அவன் வந்து ஒரு பெருசாக எல்லா திறமையும் இருந்தவன், ஒரு சாதாரண ஆசிரமத்தில் வளர்ந்த ஒரு பையன். அவனுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமான ஒரு வலி இருக்குது. அந்த வலியையும் தாண்டி அவனுக்குள்ள ஒரு வேதனை இருக்குது. அவன் இவ்வளோ பெரிய சைக்கோவாக மாறுற இடத்துல அவனை யாராவது ஒருத்தவங்க நெறிஞ்சி முள்ளு பக்கத்தில் ஒரு ரோஜா பூ பூத்த மாதிரி அப்படி ஒருத்தர் இருக்கும்போது அந்த நெறிஞ்சி முள்ளு ரோஜா பூக்கு ஏங்குற மாதிரியான ஒரு கதை அது. அப்படி அவர் அதில் மாற்றிருப்பார். அதுக்கப்புறம் தான் அந்த ட்ரெண்டு மாறுது. அதே மாதிரி அவருடைய படங்கள் ஒவ்வொன்றிலையுமே வந்து ஹீரோ அப்படிங்கிறவன் வந்து தனித்து இருக்கணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. எந்த திறமையும் இல்லாமல் இருக்கிறவனும் ஒரு பெரிய நடிகராகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார்.
பலவீனமான ஒரு இடத்துல தான் ஹீரோ அவர் வச்சிருப்பார்.
ஆமாம், இப்போ 7G rainbow காலனியில் எடுத்துக்கோங்க, அந்த ஹீரோக்கு ஒன்றுமே தெரியாது. இவன் காதலுக்கு ஆசைப்படுவான். ஆனால் இவனுக்கு காதல் பண்ணுறது இவனுக்கு எந்த திறமையும் இல்லாதவனை வச்சு எப்படிடா என்னடா பண்ணுறது அப்படின் போது நம்ம உட்காந்து பார்த்து ரசிக்கலையா? அந்த ஹீரோ யாருன்னே தெரியாது, நம்மளை உட்காந்து பார்க்க வச்சார். இப்போ புதுப்பேட்டை தான் முதல் முதல்ல வந்து இன்னைக்கு பல கேங்ஸ்டர் படங்கள் வருது அப்படின்னா புதுப்பேட்டை தான் அதுக்கு அடிப்படை ஆதாரம். ஏன்னா அவர் அதில் மட்டும்தான் ஒரு கிரே சைட் ஆஃப் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரியான அந்த கிரே சைட் ஆஃப் ஸ்டோரிஸை வந்து முதல் முதல்ல சொன்னாங்க. இன்றைக்கி வெற்றிமாறன் பல படங்கள் கேங்ஸ்டர் மூவிஸ் அதே மாதிரி மற்றவங்களாம் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக வந்து ஒரு கேங்ஸ்டர்னா இப்படி தான் இருப்பான், அதுக்கப்புறம் வந்து அரசியலுக்குள்ள குதிப்பான் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தை மாற்றினார் வச்சார்.
ஒரு முதல் புள்ளியை தமிழ் சினிமாவில் வச்சவர்.
ஸோ அவருடைய எல்லா படைப்புகளுமே அப்படி தான். அதே மாதிரி தான் ஆயிரத்தில் ஒருவனும். ஆயிரத்தில் ஒருவன் கொண்டாடிய தவறிய படம். அவர் அன்றைய காலகட்டங்களில் அந்த படத்தில் பேசுகிற அந்த தமிழ் எங்களுக்கு புரியலை, அந்த தமிழ் புரியலை, அதனால எங்களுக்கு சப்டைட்டில் கொடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ இருந்த வேகமாக இருந்த selvaraghavan நிறைய இடங்கள்ல என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் படிச்சுட்டு தமிழ் மொழி வந்து எங்களுக்கு புரியல, சப்டைட்டில் கொடுங்கன்னு கேட்குறீங்க, இது ரொம்ப அசிங்கமாக இல்லையா, கேவலமாக இல்லையான்னு பயங்கர வீரியமாலாம் அப்போ பேசியிருந்தார்.
அந்த குரல் தான் இப்போ இந்த ட்விட்டரில் ஒலிக்குது.
இந்த கிட்டல இருக்கு. ஆமாம், இப்போ கொண்டாடுறாங்க, எல்லாருமே கொண்டாடுறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பதிவு பார்த்தீங்கன்னாலுமே கூட எல்லாரும் ஆயிரத்தில் ஒருவன் படத்தை பற்றி பேசுங்க, ஆயிரத்தில் ஒருவன் படத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தில் ஒருவன் படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு கிடைச்சது நிறைய ரணங்களும் வலிகளும் மட்டும்தான். அந்த வலிகள் வந்து எங்களால் தாங்கிக்கவே முடியல. அந்த படத்தில் எல்லாருமே உழைச்சாங்க. கார்த்தி, ரீமாசென், ஆண்ட்ரியா, ஜிவியெல்லாம் கடுமையாக உழைச்சார், தூங்காம உழைச்சாரு, நாங்கள் உழைச்சோம், ராம்ஜி அதுக்கு மேலே உழைச்சாரு. கிட்டத்தட்ட அது ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு அப்புறம் பயங்கரமாக ரிசர்ச் பண்ணி அந்த ஆராய்ச்சியின் முடிவுகளில் நாங்கள் வந்து அந்த படத்தை எடுத்தோம். அன்னைக்கு அதை கொண்டாட தவறுனாங்க, இன்னைக்கு வந்து அதை பற்றி பேசுகிறாங்க. அதில் இருக்கிற அந்த தமிழ் மொழிக்கு உண்டான அந்த இதுவே கொடுக்காம எல்லாம் பண்ணாங்க, அந்த வழி தான் எனக்கு அப்படின்லாம் சொல்கிறார். ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் வந்து பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிச்சு, பெரிய பாதிப்பையும் உண்டு பண்ணிச்சு. இன்னைக்கு நம்ம பாகுபலி, பொன்னர் சங்கர் பாகுபலி, இப்போ வரப்போகிற கங்குவா முதற்கொண்டு எல்லா படங்களுக்குமே வந்து அன்னைக்கு அரசர்கள்னா வெறும் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன், மதுரை மீட்டர் சுந்தரபாண்டியன் இந்த மாதிரியான சில படங்களுக்கு மத்தியில் அரசர்கள்னா இப்படியும் இருப்பாங்க, இந்த மாதிரியான உடையை தெரிஞ்சிருப்பாங்க, அதே மாதிரி அவங்க ஆண்டு ஆயுட்காலம் வந்து இவ்வளோதான் என்ன நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, அதை தாண்டியும் போகும் அப்படிங்க எல்லா முகத்திரையும் கிழிச்சு அரசர்கள் இப்படியும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு
ஒரு பெரிய கற்பனையை உள்ளர வச்சவர்.
உள்ள வச்சார். அதுக்கு அவ்வளவு ஆராய்ச்சிகள் தேவைப்பட்டுச்சு. அதில் அவளை சொல்கிற அந்த தமிழ் இருக்கு இல்லையா, அந்த தமிழ்ங்கிறது அடிப்படையில் நம்ம இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டு எழுத்துக்களை பிராமி ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிராமி எழுத்துக்கள் அப்படின்வாங்க. சமஸ்கிருத எழுத்துக்களை தேவநாகிரி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது வந்து வட்ட எழுத்தாக மாறிச்சு, வட்ட எழுத்துக்கு அப்புறம் ஒளி வடிவம் பெற்றுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வாழையடி வாழையாக வந்து அந்த விஷயத்தையே அதுலேயே வந்து தேவரை பாடுவீரோ, எம் மக்கள் செய்த பிழை எதுவும் உண்டோ, அந்த வார்த்தைகள்லாம் புரியாமல் நமக்கு வந்து கலோக்கியலாக இன்னைக்கு பேசி பழகிட்டோம். ஆனால் அது சாதாரண ஒரு தமிழ், பேச்சு வழக்கில் இருந்த தமிழ். இன்னைக்கு அந்த தமிழ் ஒழியுது அப்படின்னும் போது அவருடைய ஆதங்கத்தை அந்த பதிவில் காட்டுறாரு.
ஏன் இவ்வளோ கவலைப்பட்டு அதை அந்த வீடியோ போட்டிருக்காரு?
அது சார் நான் அவரே
இந்த சமூகத்தோட சூழலை பார்த்து அதை இது பண்ணியிருக்காரு.
நிஜமா சார். இப்போது நீங்கள் சில் அப்படின்வாங்க, சில்னா என்னன்றது நமக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் குளிர்ச்சி. சில் அப்படின்னா சில் சில் பண்ணுங்க அப்படி, சில் பண்ணுங்க அப்படின்னா என்ன?
சில் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க, ஃபன் பண்ணுறங்க அல்லாட்டியும்.
ஃபன் பண்ணுங்க, சில் பண்ணுங்க அப்படின்னா நம்ம என்ன, அதோடைய அர்த்தம் என்ன தெரியாது. பூமர் அப்படின்னு, பூமர்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பபுள் கம்.
இப்போ உணவகங்கள்லேயே போய் சோறு போடுங்க அப்படின்னா நம்ம கிராமத்து ஆள் மாதிரி பார்க்குறாங்க.
ஆமாம், கிராமத்து நீங்கள் ஒரு சாதாரணமாக பேசுகிற ஒரு வார்த்தைக்கு வந்து இன்னைக்கு அதோடைய வீரியத்தை வந்து நம்ம தப்பாக எடுத்துக்கிறோம் இல்லையா? இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு வட்டார வழக்கு, அது ஒரு அழகு. இப்போ திருநெல்வேலியில் போனால் அந்த ஒரு வட்டார வழக்கு, இப்போ மதுரை பக்கம் போனால் அது ஒரு வட்டார வழக்கு, கொங்கு நாட்டு பக்கம் போனால் ஒரு வட்டார வழக்கு. ஆனால் எல்லாமே தமிழ் தான். அந்த வட்டார வழக்கை தான் அவங்களுடைய அடையாளம். இப்போ இலங்கை தமிழர்கள் பேசுகிற அந்த பேச்சில் மட்டும்தான் இன்னும் தூய தமிழ் கலந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரள எல்லையில் மலையாளர்கள் அவங்க பேசுகிறது பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் சார்ந்து அவங்களுடைய பேச்சுக்கள் இருக்கும். ஆனால் அது வந்து மலையாளம் தான் எப்போவுமே குறிப்பிடப்படும். ஆனால் நம்ம தமிழில் நம்ம தான் இங்கே வந்து எப்போவுமே வந்து ஆதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பழங்கால பண்டைய மொழி தமிழ் அப்படின்னு நம்ம மார்புதட்டி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மொழியை வந்து இன்றைக்கி கேட்பாரற்று கவனிக்காமல் செம்மொழியான தமிழ் மொழி நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலுமே கூட பேச்சு வழக்கில் யாருமே அதை முழுசாக பேசுறது கூட கிடையாது. இன்றைக்கி யாருக்கிட்டையாவது எனக்கு ஒரு 200 ரூபா காசு கொடுன்னு கேட்டால், என்கிட்ட 50 rupees தாண்டா இருக்குது அப்படின்னாங்க. ஏன் 50 ரூபா இருக்குன்னு சொல்கிறதுல என்ன ஆகிட்டு போச்சு? ஏஆர் ரஹ்மான் பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? ஏஆர் ரஹ்மான் பேசும்போது முழுக்க முழுக்க தமிழில் தான் பேச முயற்சி பண்ணுவார்.
தமிழ்ல
அவருக்கு தெரியாத ஆங்கிலமா
இல்லை, அவர் ஆஸ்கார் இதுலயே எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொன்னார்.
இறைவனுக்கே அப்படின்னு சொன்னார் இல்லையா?
ஆமாம்,
அவர் மேடையில் பேசும்போது நீங்கள் முதல்ல வாங்கின சம்பளம் எவ்வளோ? ரொம்ப ரொம்ப ரொம்ப. ஆனால் இன்னைக்கு பாருங்க, அவர் ஒரு பெரிய மிகப்பெரிய ஏஐ ஸ்டுடியோ கொண்டு வந்தார். உலகத்தரத்துக்கு இணையாக தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு.
யூ ஸ்ட்ரீம்னு ஒரு இது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அப்போது அந்த அளவுக்கு தமிழ் மேலே பற்று உள்ளவங்க, தமிழ் வந்து இந்த உலகத்துக்கு தமிழ் மொழியும் தமிழ் மண்ணும் அதே மாதிரி இங்கே தமிழ் மக்களும் அவங்களுடைய அந்த திறமை வந்து இந்த உலகறிய செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெரிய பெரிய ஜாம்பவான்களே வந்து முயற்சி பண்ணும்போது ஒரு இப்போ வளர்ந்து வரும் மக்கள், அதே மாதிரி ஒரு சாதாரண மக்கள் அந்த தமிழுக்கு கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுக்கல.
இல்லை, அவர் selvaraghavan வீடியோல என்ன சொல்றாரு, ஒரு பெண் வந்து உனக்கு தமிழில் பேசினா உன்னை பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அதை விட்டுடு அப்படிங்கிற லெவலுக்குலாம் அவர் போயிருக்காரு.
ஆமாம்,
அதில்
இன்னைக்கு பாதி பேருக்கு நம்ம பேசுகிற தமிழ் பாதி பேருக்கு புரிய மாட்டேங்குது சார். நான் வந்து ஒரு
இப்போ கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்கிறாங்க, மெய்சில் இருக்கிறது, மயிர் கூச்சரிக்கிறது அப்படின்னு சொன்னால் இவர் ரொம்ப பழைய விண்வெளியிலேருந்து வந்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க.
மெய்சில் இருக்குது, மயிர் குச்சரிக்கிறது அப்படின்னா சிலர் வந்து கெட்ட வார்த்தையால என்ன சொன்னாங்க, மயிர் கூச்சரிக்கும் உச்சபட்ச, முன்னாடிலாம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மயிர் கூச்சரிக்கும் உச்சபட்ச சண்டை காட்சிகளை காண தவறாதீர்கள் அப்படின்னு ஒரு இது போட்டுட்டாங்கன்னா, ஒரு கேப்டன் விஜயகாந்த் படம் அப்படின்னா அப்போ அது சூப்பர் படம், அந்த படத்தில் ஏதோ ஒரு ஹெலிகாப்டர் ஃபைட் இருக்கு போல, நம்ம முதல்ல போய் உட்காரணும் அப்படின்னா. இன்னைக்கு அந்த வார்த்தையை சொன்னோன்னா அது தப்பான வார்த்தையா பேச.
இல்லை, நம்மளோட உரையாடல்லையே ரொம்ப இயல்பான மொழியில பயன்படுத்தலாம். இப்போ ரொம்ப தேவையற்ற, இப்போ இரண்டு தமிழர்கள் சந்திக்கும் போது எதுக்கு தேவையற்ற ஒரு மொழியில பேசணும் அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமாம்,
மொழி தெரிந்தால் கூட, இப்போ உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா கூட நீங்கள் தமிழில் அதை உரையாடலாம்.
அதைத்தான் அவங்க சொல்றாங்க.
ஆனால் அந்த நடைமுறை வந்து இப்போ குறைஞ்சிட்டு
ரொம்பவே குறைஞ்சிடுச்சு, ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்ப இப்போ அலுவலகத்திலேயேவும், இப்போ நம்ம ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம் அப்படின்னா ரெண்டு பேர் பேசும்போது ஒரு சாதாரண தமிழில் வந்து பேசுகிறதுக்கு வந்து இப்போ ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்க யாராவது பார்த்து ஏதாச்சும் இது பண்ணிடுவாங்களோ அப்படின்னா. அதே மாதிரி இன்றைய காலகட்டங்களில் இந்த நவநாகரிகம் அப்படிங்கிற இடத்துல அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பாங்க. ஆனால் வெளி உலகத்துக்கு வரும்போது வேறு வழி இல்லாமல் தன்னை வந்து மேலானவனவும் மற்றவங்க மத்தியில் வந்து தன்னை ஒரு சிறப்பான காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஆங்கிலத்தை உபயோகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஆங்கிலம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தாய்மொழி கிடையாது, அது வந்து ஒரு பேச்சு வழக்கு,
ஒரு ஊடகம் அவ்வளோதான், அது ஒரு
ஒரு ஒரு பேச்சு வழக்கு, ஒரு வந்து எப்படின்னா ஒரு மொழி ஆளுமை மாதிரி.
உலக மொழி அவ்வளோதான், யூனிவர்சல் லாங்குவேஜ்.
ஆமாம். அப்போது உங்களுடைய அந்த இது சொல்கிறீங்களா, சிந்தனை ஆற்றல், சிந்திக்கும் திறன் எல்லாமே வந்து உங்களுடைய தாய்மொழியில தான் இருக்கும். ஸோ அதை சிந்திச்சு அதுக்கப்புறம் தான் அதை பரிமாற்றம் செஞ்சு நீங்கள் வெளியில் பேச வேண்டியது இருக்கும். எடுத்த உடனே அப்படியெல்லாம் நம்ம பேசிட முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்க அதை திணிச்சு அந்த ஒரு ஆங்கிலத்தில் அதை வெளிப்படாக காட்டும்போது நம்ம சிம்பிளாக சொல்லணும்னா ஆர்டிஃபிஷியலாக இருக்குப்பா, ரொம்ப செயற்கையாக இருக்குது, இந்த செயற்கைத்தனத்தை வேண்டாம் அப்படின்றதான் selvaraghavan ஆதங்கமாக இருக்கு.
நான் சென்னைக்கு வந்த ஆரம்ப காலங்களில் யாராச்சும் நண்பர்கள் பேசுனாங்கன்னா நான் அலுவலகத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாவே சிரிப்பாங்க.
ஆமாம்,
அலுவலகம் அப்படிங்கிற இதே வந்து ஒரு அதுவே சிரிப்பாங்க.
நான் வந்து கடிதம் சொல்லுவேன். அலுவலகத்தில் எங்கேயாவது போகும்போது வீட்டில் அப்போ ஒரு லெட்டர் தானே, இந்த இன்லைன் லெட்டருங்கும் போது வீட்டில் கடிதம் போட்டிருக்காங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னா, யாராவது மருத்துவச்சிட்ட கூட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னோம்னா, மருத்துவச்சியா அப்படின்னா அப்படின்னு இது என்ன இருக்குது, இல்லை ஊரில் இந்த டாக்டரு இந்த மாதிரி கம்பவுண்டர் இந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல. ஸோ ஒரு சாதாரண வார்த்தைகள் தான். நம்ம அந்த வார்த்தை பிரவாகத்தை எப்படி உபயோகப்படுத்துகிறோம்னு இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே.
இப்போ இந்த அந்த அன்றாடத்தில் நம்ம பேச்சு மொழியில் பயன்படுத்தாதனால சில வழக்கிலேருந்து சில மொழிகள் ஒரு வார்த்தைகளே போயிடும்.
நீங்கள் பாதி பேருக்கு கிச்சனோட தமிழ் அர்த்தம் என்னங்கிறது தெரியாது சார்.
ம் ம்
யார்கிட்டயாவது போயிட்டு கிச்சன் சொல்லுங்க தெரியும்.
இப்போ கிராமத்தில் வந்து அடுப்படி அப்படிம்பாங்க, அடுப்பங்கரை அப்படிம்பாங்க, அடுமனைங்கிறான் அந்த இதை பேக்கரியை.
அடுப்படியே அடுப்பங்கரை, பேக்கரி அடுமனைன்றாங்க இல்லையா கிச்சனில். ஆனால் அவர் செல்வராகவனோட இன்னொரு வார்த்தையை நம்ம அதை கூர்ந்து கவனிச்சாகணும். மற்ற மொழிகளில் பேசுகிறவங்க எல்லாருமே அவங்களுடைய தாய்மொழிகளில் தான் பேசுகிறாங்க, அதில் கீழே சப்டைட்டிலில் தான் ஆங்கிலத்தில் போடுறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் மலையாளத்தில் போய் பாருங்களேன், வெள்ளங்கிட்டியோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எத்தனை எண்ணம் உண்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எண்ணம்ங்கிற ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை. நம்ம எங்கேயுமே நம்பர்னு தான் சொல்லுவோம், எண்ணம் அப்படிங்கிறது சொல்லவே மாட்டோம். எத்தனை எண்கள் தேவை அப்படிங்கிறது நம்ம எதுவுமே சொல்ல
சாலிகிராமத்தில் ஒரு ஹோட்டலில் அந்த பார்பெக்யூ மாதிரி ஒரு ஹோட்டல், அது அந்த வாட்டி கொடுப்பாங்களா கறியில், அதுக்கு வந்து கறி வாட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆமாம் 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 கருவாட்டு.
கறியில் வாட்டுறது, கறி வாட்டுன்னு போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அது மலையாள மொழி தான் நினைக்கிறேன். அது தமிழோட இதுதான் அது.
இல்லை அது நம்மளுடைய தமிழ்
கறி வாட்டுங்கிறத ரொம்ப அழகா இருந்தது அது.
அழகா இருக்கு இல்லையா? ஆக்சுவலாக அந்த கருவாடு அப்படிங்கிறதே அதோடைய திரிஞ்சு வந்தது தான்.
ஆமா,
இங்கே நிறைய மொழி சொற்கள் வந்து தொலைஞ்சு போய்கிட்டு இருக்கு, அது அழிஞ்சு போகுது.
selvaraghavan போன்ற இயக்குநர்கள் அதை சொல்லும் போது இன்னும் ஒரு கூடுதல் முக்கியத்துவம் பெறுது.
அவர் ரொம்ப
அவருக்கும் இந்த ஒரு அக்கறை இருக்கிறது இருக்குல்ல, அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா அவர் அந்த தமிழ் மொழிக்காக பட்ட பாடு, அவர் அந்த படத்துக்காக எழுதிய அந்த வசனங்கள், அந்த வசன குறிப்புகள், அது வந்து தமிழில் தான் இருக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் சமீபத்தில் கூட யாத்திசைங்கிற ஒரு படம்,
ஆமா, அதை நான் சொல்ல வந்தேன், நீங்க பேசிட்டீங்க, சொல்லிட்டீங்க.
yaathisai அப்படிங்கிற படத்தில் அவங்களே சப்டைட்டிலே உள்ள போடுறாங்க. ஏன்னா இந்த தமிழ் மொழி எப்படியெல்லாம் உருமாறி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம படம் பார்த்து தான் இருக்கும் சார். திரைமொழிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆளுமை சார். இந்த ஆளுமையிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் பல இருக்குது. அந்த ஆளுமையிலிருந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக இன்றைய காலகட்டங்களில் நிறைய விமர்சனங்களும் சரி எல்லாமே அதை கடந்து போயிடுறாங்க. அது சொல்ல வேண்டிய முக்கியமான கருத்துக்களை மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய கடமையை மறந்துட்டு நல்லா இருக்கு நல்லா அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து கூட முடங்கிடுறதுனாலேயோ என்னவோ தெரியல, selvaraghavan மாதிரி ஒரு நல்ல இயக்குனர்கள் இன்றைய காலகட்டங்களில் வந்து பேச்சாளர்களாக மாற வேண்டிய அவலத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.